சமைத்த உணவு வழங்குகின்ற செயற்பாடானது இன்று 2024 11 30ஆம் தேதியும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே 500க்கும் மேற்பட்ட சமைத்த உணவுப் பொதிகள் இன்று வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கு
இருப்பதை கொண்டு இயன்றதை செய்வோம். தற்பொழுது மழை பெய்ந்தவாறு இருக்கின்றது. அந்த சமயத்திலும் நாங்கள் தற்போது சமைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
கதிரவனின் நற்பணியிலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சமைத்த உணவு வழங்குகின்ற செயற்பாடு இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது.
இன்று உதவி செய்திருக்கின்ற கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம், எங்களுடைய உதவும் கரங்கள், ஹெல்ப் எவர் மற்றும் BATTIMEDIA நிறுவனம் ஆகியோருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து சமைத்த உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கும் கதிரவன் மன்றத்தினோடு ஹெல்பர் அமைப்பும் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவுப் பொதியை வழங்குவதற்கு முன்வந்துள்ளோம்.